அருணாச்சல ரோட், சாலிகிராமம். பதினஞ்சு வருஷமாக வச்சுருக்கோம். பதினஞ்சு வருஷமாக வச்சுருக்குறோம். வச்சு விசேஷமாக பொதுமக்களோட எல்லாருமே சேர்ந்து சாமி கும்பிட்றோம். ஆமாம், விசே இந்த வருஷம் மக்கள் வந்து ரொம்ப விசேஷம் விசேஷமாக பிரசாதங்கள் நிறையா வருது.
எப்படி இருக்கு இந்த வருஷம்?
விசேஷமாக வச்சு செய்கிறோம்.
எங்கேருந்துலாம் வர்றாங்க அவங்க பார்க்க?
சாலிகிராமம் ஃபுல்லாக சாலிகிராமம் ஃபுல்லாக சாலிகிராமம் ஃபுல்லாக நம்ம விநாயகருக்கு இங்கே வந்துடுவாங்க. சனிக்கிழமை ஸ்பெஷல் பூஜை இருக்குது. சிவமூலத்தோட ஸ்பெஷல் பூஜை இருக்குது.
போன வருஷம் என்ன வச்சீங்க விநாயகர்?
போன வருஷம் குத்து விநாயகர் அரச மரம் வச்சோம்.
இந்த வருஷம் என்ன மாதிரி?
இந்த வருஷம் கிருஷ்ண விநாயகர், ராஜா அலங்காரம் கிருஷ்ண விநாயகர், ராஜாம்ச விநாயகர். அதான் சனிக்கிழமை வந்து ஸ்பெஷல் பூஜை இருக்குது. சனிக்கிழமை விசேஷ பூஜை. ஆமாம், ஞாயிற்றுக்கிழமை ஊர்வலம், பதினோரு மணிக்கு ஊர்வலம்.
கவர்மெண்ட் ஏதாவது ரூல்ஸ் போட்டிருக்காங்களா?
ரூல்ஸ் கட்டுப்பாடு ஜாஸ்தி. ஆமாம், கட்டுப்பாடு இந்த வருஷம் ஜாஸ்தி. போன வருஷத்தோட இந்த வருஷம் ரொம்ப ஓவர் ஜாஸ்தியாக இருக்குது. அது மக்கள் வந்து ஒரு ஒரு டி ஒரு ஒரு சரகத்தில் ஒரு சாதாரணமாக இருக்கிறாங்க. ஒரு ஒரு சரகத்தில் வந்து கட்டுப்பாடு ஜாஸ்தியாக இருக்குது. அதை பெருசுப்படுத்தாமல் சாமி கும்பிட்றோம்.
எந்த இடத்துல வச்சிருக்கீங்க?
ஆ, இது அருணாச்சலோடு பங்கஜம் தேட்டரு வாசல், பங்கஜம் தேட்டரு வாசல், சாலிகிராமம்.
இது எந்த இடத்துல இருக்கு?
ஆமாம், அருணாச்சல ரோட்டில் இந்த இடத்துல பதினஞ்சு வருஷமாக இருக்குது. அதனால் எந்த எங்கள் சரகத்துக்குள்ளே எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருக்குது.
உங்க பேரு?
என் பேர் பாலமுருகன், வைஏ பாலமுருகன், இந்து முன்னணி மூத்த தலைவர் மூத்த தலைவர்.
என் பேர் மணிகண்டன், இந்து முன்னணி விருகை செயலாளர்.
இந்த வருஷம் என்ன பிள்ளையாரு?
இந்த வருஷம் வந்து ராஜ அலங்காரம் ராதே கிருஷ்ணை ராதே கிருஷ்ணை மக்கள் வரவேற்பு வருஷம் வருஷம் கூட தான் செய்யுது, குறையிற மாதிரி இல்லை.
எப்படி இருக்கு மக்கள் வரவேற்பு?
எப்படா விநாயகர் சதுர்த்தி திருவிழா வருமோன்னு எதிர்பார்க்குற அளவு தான் இருக்குது தவிர எதிர்பார்க்குற அளவு தான் இருக்குது.
போலீஸ் பாதுகாப்புலாம் இருக்காது?
போலீஸ் பாதுகாப்பு அவங்க ப்ரொடெக்ஷன் போடுறது அவங்கவுங்க வேலை அவங்க கரெக்டாக தான் பார்க்குறாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
என்ன டைம்லேருந்து என்ன டைம் வரீங்க?
புரியல.
எப்போ எப்பத்துலேருந்து எப்போ வரீங்க டெய்லி?
டெய்லி வந்து காலையில் ஒரு பூஜை, சாயந்தரம் ஆறு டு எட்டு ஒம்பது வரைக்கும் பூஜை நடக்கும். மக்கள் அவங்க பிரசாதம் வீட்டிலேருந்து செஞ்சு கொண்டு கொண்டு வர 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 பிர பூஜை நடந்து தான் இருக்கும்.